இங்கோ ரொம்ப குளிரா இருக்கு. ஓ பாரு, பதினொன்று பதினொன்று ஆகுது. விரைவாக அது போய்விடும் முன் ஒரு ஆசை வேண்டிக்கோ.
நீயும் உன் எலவன் இலவனும் மீண்டும் ஆரம்பிச்சுட்ட. அந்த நேரத்தில் மக்கள் ஏன் ஆசை வேண்டிக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா?
நிச்சயமாக, ஏன்னா அப்படிதான் பிரபஞ்சம் அதிஐடிஎஸ் மாயாஜால கதவை திறக்குமாம், இல்லையா?
ஹம்மும், அதுதான் நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா உண்மையில் அது எங்கிருந்து வந்தது என்று உனக்கு தெரியுமா? இந்த பதினொன்று பதினொன்று விஷயம் உண்மையில் என்ன பற்றி? அப்படியென்றால் உண்மை என்னவென்றால், பதினொன்று பதினொன்றுக்கு ஆசை வேண்டிக்கோ என்பது பண்டைய புராணம் ஒன்றும் இல்லை. இது ஒரு நவீன நம்பிக்கை. ஒரே மாதிரியான எண்களை காணும்போது ஆசைப்பட்டால் பிரபஞ்சம் கேட்கும் என்பார்கள். இது அரிதான நிகழ்வு. பதினொன்றாம் போன்று என்பது சிறப்பானது. உடனே உங்கள் மூளை இந்த தருணம் அர்த்தமுள்ளது என நினைக்கிறது.
அப்படியென்றால் இது மாயாஜாலம் ஒண்ணுமில்லை, வெறும் அழகான எண்கள்தான்.
அப்படித்தான் மனிதர்கள் வடிவமைப்புகளை விரும்புகின்றனர். நிபுணர்கள் இதை அபோஃபீனியா என்பர். இது சீரற்றவற்றில் அர்த்தம் காண்பதாகும். அவ்வாறு தொடங்கினாலும் இவ்வெண்ணம் மெல்ல ஆன்மீகத் திருப்பமானது. இந்த நம்பிக்கை எப்போது தொடங்கியது? இது ஆயிரத்தி தொண்ணூறுகளில் பிரபலமானது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதுகளில் புதிய ஆன்மீக அலையின் போது. மக்கள் பதினேழாயிரம் பதினொன்றாய் தேவதை எண் என்றனர். நீங்கள் அதை பார்க்கும்போது தேவதைகள் அல்லது பிரபஞ்சம் அருகிலிருந்து உங்களுக்கு ஒரு அறிகுறி தருவதாக கூறினர். இது எங்கு துவங்கியது? எப்படி பரவியது? இது பெரும்பாலும் அமெரிக்கா, கனடா போன்ற மேற்கு நாடுகளில் துவங்கி பின்னர் இணையத்தின் மூலம் உலகம் முழுவதும் பரவியது. சமூக ஊடக காலத்தில் எல்லோரும் பதினொன்று ஐ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆசைப்படுங்கள் போன்ற தலைப்புகளுடன் பதிவிடுகிறார்கள்.
ஆஹா, இணையம்தான் இதை பிரபலமாக்கியது.
அப்படித்தான். இது ஆழமான நம்பிக்கையை விட மகிழ்ச்சியளிக்கும் ஒரு சடங்காக மாறிவிட்டது. மக்களை சிரிக்க வைக்கும் சிறிய மாயமான தருணம். இதில் யார் நம்பிக்கை வைக்கிறார்கள்? பெரும்பாலும் இளம் மக்கள், மாணவர்கள், கனவுகள் காண்பவர்கள், நம்பிக்கையற்ற காதலர்கள், சிறிய நம்பிக்கையின் அறிகுறிகளை விரும்பும் மக்கள். மாயம் என்று நம்பாதவர்கள் கூட ஒரு நிமிடம் நின்று வெறும் வேடிக்கைக்காக ஒரு ஆசை விரும்புவார்கள்.
அப்படியென்றால் அடிப்படையில் எல்லோரும்.
கிட்டத்தட்ட ஆம். மக்கள் ஏன் இதை முக்கியமாக நம்புகிறார்கள்? ஏனெனில் இது ஆறுதல் தருகிறது. வாழ்க்கை நிச்சயமற்றது, நாட்கள் சுமையாக இருக்கலாம். அந்த பதினொன்று பதினொன்று மணி நேரம் உங்களுக்காக மட்டும் இருக்கும் ஒரு ரகசியமான தருணம் போல உணர்த்துகிறது. இது எண்களை பற்றியதல்ல, இது நம்பிக்கையை பற்றியது. உளவியலாளர்கள் கூற்றுப்படி இது மூளைக்கு நேர்மறை ஊக்கமளித்து நீங்கள் விரும்பும் விஷயத்தை நினைக்க வைக்கும். அந்த எண்ணமே உங்களை சிறப்பாகவும் ஊக்கமாகவும் வைத்திருக்கும். இது அறிவியல் மற்றும் உணர்ச்சி ரீதியாக எவ்வாறு இயங்குகிறது? அறிவியல் ரீதியாக எந்த மாயமும் நடக்கவில்லை. கடிகாரம் ஒரு அமைப்பை காட்டுகிறது. இது உணர்வுபூர்வமானது, ஏனெனில் நீங்கள் விருப்பம் தெரிவிக்கும் போது உங்கள் மூளை இலக்குகளை கவனிக்கிறது. இது நீங்கள் விரும்பும் விஷயத்தை நினைவூட்டும் மென்மையான தினசரி நினைவூட்டல். யாருக்குத் தெரியும்? நீங்கள் அடிக்கடி கவனிக்கும்போது உங்கள் செயல்கள் அந்த விருப்பத்துடன் ஒத்திசைகின்றன. அதுவே உண்மையான மாயாஜாலம். கடிகாரம் மீண்டும் டிக் செய்கிறது. இப்போது பதினொன்று பன்னிரண்டு.
ஓ இல்லை, நான் அதை மீண்டும் தவறவிட்டேன்.
பரவாயில்லை. ஒரு விருப்பம் தெரிவிக்க பதினொன்று பதினொன்று தேவையில்லை. சரியான நேரம் என்பது